அக்னௌ திஷ்டதி விப்ராணாம் ஹிருதி திஷ்டதி யோகினாம் பிரதிமாசு அப்பிரபுத்தானாம் சர்வத்திர சமதர்சினாம். பகவான் எத்தனையோ இடங்களில் பல வடிவங்களோடு காட்சியளிக்கிறார். ஏன் இந்த உலகம் முழுவதும் நீக்கமர நிறைந்திருந்து அருவமாகவும் பகவானை நாம் சேவித்துக் கொள்ளலாம். ஆனால் பாமர மக்களும் பகவானை தரிசித்து அவனிடத்தில் ஒரு ஈடுபாடை வளர்த்து கொள்ள வேண்டும். அவனால் ஈர்க்கப்பட்டு மேன்மேலும் ஆன்மீகத்தில் இழிந்து வைகுந்தத்தையே ஒரு நாள் அடைய வேண்டும் என்கிற ஆசையோடுதான் அர்ச்சாவதாரமாக பகவான் எங்கும் கோவில் கொண்டு சேவை சாதிக்கிறார். அந்த அர்ச்சாவதாரங்களுக்குள்ளே ஆழ்வார்களால் பாடப்பட்ட திருத்தலங்கள் 108 திவ்யதேசங்கள் என்று வழங்கப்படுகின்றன. அதில் நாமும் சோழ நாட்டு திருத்தலங்களை தொடங்கி ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்றைக்கு நாம் 20வதான திவ்யதேசத்தை வந்து அடைந்திருக்கிறோம். மொத்தம் சோழ நாட்டு திருத்தலங்கள் 40, அதில் பாதி முடிந்திருக்கிறது என்று கொள்ளலாம். 20வது திவ்யதேசத்தை நாம் வந்து அடைந்திருக்கிறோம். இந்த தேசத்துக்கு தஞ்சை மாமணி கோவில் என்று பெயர் சொல்லப்படுகிறது. தஞ்சை என்கிற பெயர் நீங்கள் அனைவரும் அறிந்ததே. தஞ்சாவூர் என்று சொல்லுகிறோமே, அந்த ஊரிலேயே தான் இந்த திவ்யதேசம் அமைந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் தஞ்சைக்கு வடக்கே வெண்ணாறு என்று ஒரு ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றின் கரையிலேதான் இந்த திவ்யதேசத்தை நாம் காண்கிறோம். வெண்ணாற்றின் கரை என்று தெரிவிப்பார்கள். உண்மையில் இந்த வெண்ணார் என்பதுக்கு மற்றொரு பெயரும் உண்டு, விண்ணாறு என்றும் தெரிவிக்கிறார்கள். விண் என்றால் வைகுந்தம். அந்த வைகுந்தத்தின் வாசலில் விரஜை என்கிற ஒரு நதி ஓடுகிறதாம். அந்த விரஜையில் குளித்து நம்முடைய பாபங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டு அதற்கு பிறகுதான் வைகுந்தத்துக்குள்ளே நாம் நுழைகிறோம். அந்த விண்ணாறான விரஜா நதியே இந்த பூவுலகத்தில் வந்து வெண்ணாறாக ஓடுகிறதாம். அந்த வெண்ணாற்றின் கரையில்தான் தஞ்சை மாமணி கோவில் என்கிற திவ்யதேசத்திலே பகவான் காட்சி அளிக்கிறார். இந்த திவ்யதேசமும் தனிச்சிறப்புடையது, விசித்திரமான ஒரு திவ்யதேசம். 3 கோவில்கள் சேர்ந்து ஒரே திவ்யதேசமாக கொண்டாடப்படுகின்றன.
பல இடங்களில் இதை போல பார்க்க முடியாது. ஒரு திவ்யதேசம்னு சொன்னால் ஒரு கோயில்தான். ஒரு கோயிலுக்குள்ளே பல மூர்த்திகள் இருப்பதை சேவித்திருக்கிறோம். இப்ப நாகப்பட்டினத்திலேயே நின்ற பெருமாள், அமர்ந்த பெருமாள், கிடந்த பெருமாள் என்று மூவரை சேவித்துக் கொண்டோமே. அதை போல இந்த இடத்திலும் மூன்று பெருமாள்கள் இருக்கிறார்கள். முன்காலத்தில் இவர்கள் மூன்று பேரும் அருகருகில் இல்லை என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. தஞ்சை நகரிலேயே வெவ்வேறு இடங்களில் இந்த மூன்று கோவில்களும் ஒரு காலகட்டத்திலே இருந்தனவாம். அதற்கு பிறகு பெரியோர்கள் மூவரும் சேர்ந்து ஒரே இடத்தில் காட்சியளித்தால் பக்தர்கள் எளிமையில் வந்து அனைவரையும் தரிசிக்கலாம் என்கிற எண்ணத்தோடு இந்த மூன்று பெருமாள்களையும் ஒரே இடத்தில் பிரதிஷ்டை செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. தற்போது வெண்ணாற்றின் கரையிலேதான் மூன்று பெருமான்களையும் சேவித்துக் கொள்ளுகிறோம். திரும்பவும் சொல்றேன், ஒரே கோவிலுக்குள் மூன்று மூர்த்திகள் கிடையாது. மூன்று தனித்தனி கோவில்களாகவே பகவான் இந்த இடத்துல சேவை சாதிக்கிறார். ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் சொல்லும்போது உடம்புருவில் மூன்றும் ஒன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்னானை என்று தெரிவிக்கிறார். மூர்த்தி வேறாய் மூன்று பெருமாள்கள், ஆனா ஒரே பெருமாள் நாராயணன் தான், ஆனா மூர்த்தி வேறு. ஒரே பகவான் மூன்று வெவ்வேறு மூர்த்திகளோடு மூன்று வெவ்வேறு கோவில்களிலே காட்சி அளிக்கிறார். ஆனா மூன்றும் சேர்த்து ஒரே திவ்யதேசமாக தஞ்சை மாமணி கோயில் என்கிற பெயரோடு வழங்கப்படுகிறது. இதுக்கு பகவான் ஒரே இடத்துல மூன்று வடிவங்களோடு வந்தார். இதுக்கான ஸ்தல புராணம் என்ன என்று பார்ப்பதற்கு ஆவலாக இருக்குமே. இந்த ஊரினுடைய ஸ்தல புராணத்தை பார்த்தோம் என்றால், திரேதாயுகத்தில் மது என்கிற ஒரு அசுரன், அந்த அசுரனுடைய வம்சத்திலே பிறந்தவர்கள் மூன்று அசுரர்கள் இருந்தார்களாம். தஞ்சகன், தண்டகன், கஜமுகன் என்று மூவருக்கும் பெயர். தஞ்சகன் என்று ஒரு அரக்கன், தண்டகன் என்று ஒரு அரக்கன், கஜமுகன் என்று ஒரு அரக்கன். இவர்கள் மூவருமே மது என்பவனுடைய வம்சத்திலே வந்தவர்கள். இவர்கள் மூவரும் சிவபெருமானை குறித்து கடும் தவம் புரிந்தார்கள். தவம் புரிந்தவுடனே அவரும் மனம் உவந்து அவர்கள் முன்னால் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். எங்களுக்கு சாகாவரம் வேண்டும், எப்போதுமே மரணமே ஏற்படக்கூடாது என்று பிரார்த்தித்தார்கள். அப்ப சிவபெருமான் சொன்னார், அந்த வரத்தை எல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. சாகாவரம் முக்தி கொடுக்க வேண்டும் என்றால் அது பகவான் நாராயணன் தான் கொடுக்க வேண்டும். நான் வேண்டுமானால் நான் உங்களை கொல்ல மாட்டேன் என்கிற வரத்தை கொடுக்கிறேன் என்று சிவபெருமான் தெரிவித்தார். சரின்னு பேரானந்தம். சிவபெருமானே நம்மை கொல்ல மாட்டார், சம்ஹாரத்துக்கான கடவுளே நம்மை அழிக்க முடியாது என்றால் பிறகு யார்தான் அழிக்கப் போகிறார்கள் என்கிற கர்வத்தோடு இந்த மூன்று அரக்கர்களும் தாங்கள் பெற்ற சக்திகளைக் கொண்டு உலகத்தில் பலரையும் துன்புறுத்தத் தொடங்கினார்கள். ஆங்காங்கு இருந்த ரிஷிகளையெல்லாம் துன்புறுத்தினார்கள். மக்களுக்கு பலவிதமான உபதிரவங்களை செய்யத் தொடங்கினார்கள். இது பொறுக்க முடியாமல் மக்கள் அனைவரும் போய் பகவானிடத்திலே முறையிட்டார்களாம். திருமாலிடத்திலே பிரார்த்தித்து நீதான் வந்து ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் குறிப்பிட்ட நேரம் ஏற்பட வேண்டுமே, பகவானும் காத்து கொண்டிருந்தார். இந்த ஊரிலே, அதாவது தஞ்சைன்னு சொல்லுகிறோமே, இந்த இடத்தில் பராசரர் என்கிற முனிவர் மகரிஷி. பராசரர் என்பவர் வேதவியாசருக்கே தகப்பனார். வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம் என்று சொல்லுகிறோம் அல்லவா வியாசரை பற்றி. வசிஷ்டாச்சாரியருடைய மகனுக்கு சக்தி என்று பெயர். அந்த சக்தியினுடைய மகனுக்குத்தான் பராசரர் என்று பெயர். அவர்தான் விஷ்ணு புராணத்தையே இயற்றினவர். அந்த பராசருடைய மகன்தான் வியாசர். அவர்தான் மகாபாரதத்தை இயற்றினவர், வேதங்களை வகுத்து கொடுத்தவர். அந்த வியாசருடைய மகன்தான் சுகாச்சாரியர், பாகவத புராணத்தை பரப்பினவர். இப்ப பெரிய குடும்பம். அந்த குடும்பத்தில் வைதிகர்களுடைய மரபில் பிறந்தவர் பராசரர் என்கிற மகரிஷி. அவர் இந்த தலத்திலிருந்து பகவானை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய தவத்துக்கு பலவிதமான இடையூறுகளை செய்யத் தொடங்கினார்கள் தஞ்சகன், தண்டகன் மற்றும் கஜமுகன் என்கிற மூன்று அரக்கர்களும். அவர் தன்னுடைய தவம் கலைந்து போன போது தானாக கோபப்படவில்லை, எதுவும் செய்யவில்லை. ஹரிஹி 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 என்று பகவானுடைய முக்கிய முதன்மையான திருநாமம் ஹரி என்று சொன்னாலே நினைத்தவர்களுடைய பாபங்கள் அனைத்தையும் பகவான் திருடக்கூடியவர்னு பொருள். ஹரிர் ஹரதி பாபானி துஷ்ட சித்தைரபி ஸ்மிருதகான்னு தெரிவிப்பார்கள். ஒருவன் தீயவனாகவே இருந்தாலும் ஹரி என்கிற திருநாமத்தை உச்சரித்தான் என்றால் அவனுடைய பாபங்களெல்லாம் திருடப்படுமா. ஆண்டாள் திருப்பாவையில தெரிவித்தாளே, முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்துன்னு ஆண்டாளுடைய பாசுரம். ஆய்ப்பாடியில் யாரெல்லாம் முனிவர்கள் ரிஷிகளெல்லாம் மறைந்து மறைந்து வாழ்வார்களாம், கண்ணனை எப்படியாவது தரிசிக்க முடியுமா என்பதற்காக அவர்கள் விடியற்காலை பொழுதில் எழுந்திருக்கும் போது அரி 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 என்று சொல்லி பேரரவம், அது கோகுலம் முழுக்க அந்த சத்தமே நிறைந்து விட்டதாம். அப்ப ஹரி என்கிற திருநாமம் காலை நாம் விழித்த உடனேவே ஹரி என்கிற நாமத்தை 7 முறை உச்சரிக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த திருநாமத்தை பராசர முனிவர் தெரிவித்தார். சொன்ன உடனே பகவான் வந்து ரட்சிக்க ஓடி வந்தார். வந்தவர் 3 பேரோடு சண்டையிடணுமோ இல்லையோ, முதல்ல கருட வாகனத்தோடு தான் பகவான் எழுந்தருளினார். கருடன் வந்து இந்த 3 அரக்கர்களுக்கு என்ன படை இருந்ததோ அந்த படையோடு சண்டையிட்டு அனைவரையும் அழித்து விட்டார்.
பகவான் எப்போதெல்லாம் யுத்தத்துக்கு போகிறாரோ கூட கருடாழ்வானை அழைத்து கொண்டு போவார். கருடனுக்கு பகவானை விட ஊற்றம் அதிகம். பக்தர்களை ரட்சிக்க வேண்டும், அதற்காக தீயவர்களை அழிக்க வேண்டும் என்றால் அதுல ரொம்ப வேகம் அதிகமாம் கருடாழ்வானுக்கு. கரையணி மூக்குடை புள்ளை கடாவி அசுரரை காய்ந்தவம்மான் என்று ஆழ்வாருடைய பாசுரம். அசுரர்களோடு சண்டையிடும் போது பகவான் புல் ஏறி தான் கருடனுக்கு மேலதானே பிரயாணிக்கிறார். அந்த கருடன் எப்படி இருப்பார்னால் கரையணி மூக்குடை புல் என்று தெரிவிக்கிறார். கரை இருக்குமா அவருடைய மூக்கு, அவருடைய வாய் இருக்கிறதே அதுல கரை படிந்து இருக்கும்னு தெரிவித்தார். என்ன கரை என்றால் தீயவர்களோடு சண்டையிட்டு சண்டையிட்டு அவர்கள் உடல்களை எல்லாம் தன்னுடைய வாயாலே கிழித்து அந்த ரத்தமெல்லாம் படிந்திருக்குமோ இல்லையோ, அவருடைய வாய் முழுக்க அந்த இரத்தக்கரை காய்ந்து போய் இருக்குமா. சாமி, அது அசுத்தம் கிடையாதா? வாயில ரத்தக்கரை இருந்தா அது தூய்மை அழகுன்னு யாரான சொல்லுவாளானால் பக்தர்களை ரட்சிப்பதற்காகத்தானே விரோதிகளோடு சண்டையிடப் போகிறார். அதனால அதுவே உயர்ந்த ஒரு கரை. அந்த கரையத்தான் தனக்கு ஒரு பெரிய ஆபரணமாக அணிந்து கொண்டிருக்கிறாராம். பகவான் எப்போதெல்லாம் கருடனை பார்க்கிறாரோ, ஓ நம் பக்தர்களுக்காக சண்டையிட்டு அந்த மூக்கில கரையோடு இருக்கிறார் என்று உகப்போடு பார்ப்பாராம். அதனால கரையணி மூக்குடை புள்ளை கடாவி அசுரரை காய்ந்தவம்மான் என்று ஆழ்வார் பாடுகிறார். அப்படி கருடாழ்வான் வந்து இவர்களுடைய படை அனைத்தையும் அழித்து முடித்து விட்டார். இப்ப மூன்றே மூன்று அரக்கர்கள் தான் மிச்சம். தஞ்சகன், தண்டகன், கஜமுகன் என்கிற மூன்று அரக்கர்கள் தான் மிச்சம் இருந்தார்கள். அவர்களை அழிப்பதற்கு பகவான் தானே இந்த இடத்தில் வடிவத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார். முதலில் தான் விஷ்ணு நேர இந்த இடத்துல வந்து தன்னுடைய சக்கராயுதத்தை பயன்படுத்தி தஞ்சகன் என்கிற அரக்கன் இருக்கானே அவனுடைய தலையை பகவான் வெட்டி கொலை செய்து விட்டார். அவன் மரணமடையும் தருவாயில் புரிந்து கொண்டு விட்டான். ஓ, பகவானிடத்தில் அபச்சாரப்பட்டு விட்டோம், தவறு செய்து விட்டோம்னு தன்னுடைய தவறை உணர்ந்து பகவானிடத்துல பிரார்த்திக்கிறார். இந்த ஊர் என்னுடைய பெயராலேயே வழங்கப்பட வேண்டும், எனக்காக இந்த இடத்துல நீர் தோன்றி இந்த என்னையே கொன்றிருக்கிறீரே, அப்படி எனக்கு அருள் புரிந்ததற்காக என் பெயராலேயே இந்த ஊர் வழங்கப்பட வேண்டும், நீரும் இந்த இடத்தில் தொடர்ந்து மக்களுக்கு காட்சியளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டாராம். அப்ப தஞ்சகன் என்றுதானே அந்த அரக்கனுக்கு பெயர். தஞ்சகன் கொல்லப்பட்ட ஊர், தஞ்சகன் ஊர், தஞ்சகூர், அதுதான் தஞ்சாவூர், தஞ்சை என்று இன்றளவு மருவி காணப்படுகிறது. அப்ப அன்றைக்கு அந்த முதல் அசுரனை கொல்வதற்காக தன்னுடைய சக்கராயுதத்தை பகவான் பயன்படுத்தினார். அந்த வடிவத்தோடு தான் முதல் கோவில் தஞ்சை மாமணி கோவில்னு சேவிக்கிறோமே, அந்த கோவிலில் பகவான் அதே வடிவத்தோடு காட்சியளிக்கிறார். இந்த ஊருக்கே கருடபுரி என்று ஒரு பெயர் உண்டு. இந்த மூன்று கோவில்கள் இருக்கின்றனவே, இந்த மூன்றையும் முதல் முதலில் விஸ்வகர்மா என்பவர்தான் வந்து கோவில்களை அமைத்தார். தேவர்களுக்கான சிற்பி. அவர் வந்து கருடனுடைய ஒரு வடிவத்திலேயே இதை அமைத்தாராம். இன்றும் இந்த ஊரிலே கருடன் இருந்து பகவானை ரட்சித்து ஊரையும் காத்து கொண்டு வருகிறார் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. அதனால கருடபுரி என்று இந்த ஊருக்கு பெயர் உண்டு. அதுல முதல் வடிவம், மூன்று வடிவங்களுக்குள்ளே தஞ்சகனை அழித்த வடிவத்தோடு முதல் பெருமாளை சேவித்துக் கொள்ளுகிறோம். மூலவருக்கு நீலமேகப் பெருமாள் என்று திருநாமம். அமர்ந்த திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி பார்த்து கொண்டு பகவான் இருக்கிறார். தன்னுடைய இடது திருவடியை மடித்து கொண்டு வலது திருவடியை கீழே தொங்க விட்டு கொண்டு இருக்கிறார். ஒரு கையாலே அபயஹஸ்தம், வந்தவர்களுக்கெல்லாம் அபயம், நீ அஞ்ச வேண்டாம் என்று காட்டிக்கொண்டு, மற்றொரு திருக்கையிலே ஆஹ்வானஹஸ்தம், எல்லாரையும் வாருங்கோள், ஆஹ்வானம்னு சொன்னா வா என்று அழைப்பது. அப்படி ஒரு கையாலே அழைத்து கொண்டு ஒரு கையாலே அபயமளித்து கொண்டு பகவான் காட்சி அளிக்கிறான். இவருக்கு நீலமேகப் பெருமாள், கருப்பான மேகத்தை போன்ற கருணையோடு காட்சி அளிக்கிறார். இதுதான் முதல் கோவில், தஞ்சைமாமணி கோவில் என்று சொல்லப்படுகிறது. அங்கு பகவான் தஞ்சகனை அழித்த ஒரு வடிவத்தோடு சேவை சாதிக்கிறார். தாயாருக்கு செங்கமலவல்லி தாயார் என்று திருநாமம். உற்சவமூர்த்திக்கு உலகுய்ய நின்றான், ஆழ்வாருடைய பாசுரம் பார்த்தோமே, மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்றானைன்னு பாடுகிறாரோ இல்லையோ, அப்ப உற்சவமூர்த்திக்கு உலகுய்ய நின்றான்னு திருநாமம். அந்த பெருமாள் கையில பெரிய செங்கோல் பிடித்து கொண்டு இருக்கிறார். ஒரு கையிலே அபயஹஸ்தம், மற்றொரு கையிலே கட்டிஹஸ்தம், இடுப்புக்கு கீழே வைத்துக்கொண்டு அழகான செங்கோலை பிடித்து கொண்டு உற்சவமூர்த்தியும் சேவித்துக் கொள்ளுகிறோம். செங்கமலவல்லி தாயாரையும் சேவித்துக் கொள்ளுகிறோம். இந்த ஊர் தீர்த்தத்துக்கு கன்னிகா புஷ்கரணி என்று திருநாமம். வெண்ணாறும் இங்கேதான் ஓடுகிறது. விமானம் சௌந்தர்ய விமானம், அழகுக்கென்றே பெயர் போனது. சக்கரத்தாழ்வாருக்கும் ஒரு அழகான சன்னதி இருக்கிறது. இந்த பெருமானுக்கு உற்சவம், வருடாந்திர உற்சவம் நடக்கணுமே. வைகாசி மாசத்துல விசாக நட்சத்திரம், நம்மாழ்வாருடைய திருநக்ஷத்திரத்தன்றுதான் இந்த பெருமானுக்கு உற்சவம் நடந்து தீர்த்தவாரி கண்டருளுகிறார். மகிழமரம் இந்த ஸ்தலத்துக்கான விருட்சம். இப்படி முதல் திருக்கோவிலிலே நீலமேக பெருமாளை அமர்ந்த திருக்கோலத்திலே சேவித்துக் கொண்டோம். இன்னும் ரெண்டு பெருமாள்கள், ரெண்டு அரக்கர்களை அழிக்க வேண்டுமே. எந்த வடிவத்தோடு தோன்றினார், எப்படி காட்சியளிக்கிறார் என்பதை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.